Facebook நண்பர்கள், இன்ஸ்டா நண்பர்கள், X தள நண்பர்கள், Radhakrishnan Parthiban YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். எல்லாம் ஓட்டு போட்டுட்டோம். நம்ம நாட்டோட எதிர்காலம் வந்து அந்த ஓட்டு பெட்டிக்குள்ளே தூங்கிட்டு இருக்கு. அதை தூங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம், அல்லது ஒரு ஐஸ் பாக்ஸுக்குள்ளே உற்றார் உறவினர்கள் வர வரைக்கும் அது ஒரு வாரமானாலும் சில நேரத்தில் அப்படியே வச்சுருப்போம். அவங்க வரணும், அப்புறம் தான் அதோட கடைசி காரியங்கள். அந்த மாதிரி இந்த வாக்கு பெட்டிக்குள்ளே அது பார்வை தான். இந்த முறை என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றம் நம்ம நாட்டுக்கு ஏற்பட போகுது, அது யார் மூலமாக ஏற்பட போகுது? எனக்கு நிச்சயமாக அரசியல் தெரியாது, பட் மக்கள் மேலே மட்டும் நிறைய ஆர்வம் இருக்குது. அவங்களுக்கு வந்து வழிகாட்டுறதும் ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சி அமைகிறதும், நம்மளுடைய மக்கள் தொகை, நம் மக்களுடைய சக்தி, இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஏற்கனவே உலகத்தோட முக்கியமான இடத்துல தான் இந்தியா இருக்குது. ஆப்பிரிக்கா வந்து ரெண்டாக பிளந்து போச்சுன்னு ஒரு செய்தி பார்த்தேன். இன்னும் கொஞ்ச நாளையில் அது வந்து அப்படியே பகுதி பகுதியாக இடித்து சென்னை, மும்பை, இந்த பக்கம் கோவா, நேபாள், இது எல்லாமே முழுக்க ஒரு ஐஸ் கட்டியாக மாறி போகிற ஒரு இயற்கை சூழ்நிலை இருக்குன்னு பார்த்தேன். இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கு எதாவது பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி என் படத்தை ரிலீஸ் பண்ணிடணும். டீம்ஸ் ஏப்ரல் பதினாலாம் தேதி என்னுடைய ஒரு லக்கி டேட். விடுமுறைக்காகவே இந்த படம், குழந்தைகளுக்காகவே இந்த படம், விடுமுறையில் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். சில நேரத்தில் சில விஷயங்களை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக சில விஷயம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுக்கான காலதாமதமாக தான் நான் இதை பார்க்குறேன். என்னை சேர்ந்தவங்களாம் கூட சொன்னாங்க என்னுடைய எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில், சார் இது குழந்தைங்களுக்கான படம் தானே, இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் குழந்தைங்களை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்க. குழந்தைங்களுக்கான ரசனைக்கு இந்த படத்தை எடுக்கணும்னா இது ஒரு ஹாலிவுட் தரத்தில் இருக்க வேண்டிய ஒரு படமாக இருக்கணும். ஸோ நம்ம அப்படி நகர்த்துவோம் இதை அப்படின்னு மிகுந்த பொருட்செலவில், பொருட்செலவுனா நிறைய பேருக்கு வந்து நிறைய பெரிய ஸ்டார் இருக்கணும் அல்லது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான செட் இருக்கணும் அப்படி தான் தோணுது. பட் யதார்த்தமான ஒரு படத்தை கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் படப்பிடிப்பு, ஒரு விஷயம் நல்லா வரணுங்கிறதுக்காக எத்தனை தடவை வேணாலும் அதை எடுக்கிறது, அப்படியே பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம். இந்த படத்தோட பட்ஜெட் சில நூறு கோடிகளை தாண்டிடும். ஏன்னா நான் ஒரு ஏழு படத்தை வேண்டான்ட்டு இந்த படம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய சம்பளம்னு கணக்கு போட்டு பார்த்தாலே வேறு பெருசாக இருக்கும். பட் அதெல்லாம் மீறி நம்ம ரொம்ப ஆர்வமாக, அதீதமாக, ரொம்ப அற்புதமாக நினைக்கிற ஒரு விஷயத்துக்காக மணி அடிக்குது, இது ஒரு மாதா கோயில் நினைக்கிறேன். லேட்டஸ்ட்டாக ஹாரிஸ் வேறு இயேசுவேனை பேசுவேன்னு ஒரு பாடலை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த பாடல் வெளியிடுறதுல வந்து திரு கீரவாணி, மிஸ்டர் ஏஆர் ரஹ்மான், அந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கேருந்து எப்படியோ போய் அப்படியே வந்துட்டேன். பாலிடிக்ஸ் இப்போ சமீபத்தில் ஒரு அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். அப்போ கேட்டாங்க, நீங்கள் எப்போ பாலிடிக்ஸ்க்கு வருவீங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த எலெக்ஷன்லேயே நான் சுயேட்சையாக நின்று இருந்தால் நிச்சயமாக நான் ஜெயிச்சிருப்பேன். அது என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கைன்னா, மக்கள் வந்து இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்லாமல் ஒருத்தன் தனித்து வந்து உண்மையிலேயே அவனுடைய மனம் வந்து சேவைக்காக மட்டுமே வருது அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். இந்த தடவை நான் யாருக்கு போட்டேங்கிறது கொஞ்சம் சஸ்பென்ஸ், நான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமேல சொல்கிறேன். அந்த மாதிரி தானே மக்களுடைய மனநிலை இருக்கும், இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸோட மனநிலை இருக்கும். அதனால் ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒருத்தன் முழுமையாக தன்னுடைய சினிமாவில் இருக்கிற ஒரு பணிகளெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வரணும்னா நிச்சயமாக அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அந்த பாராட்டு எனக்கு கிடைக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், மிஸ்டர் விஜய் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியல்னாவே சம்பாதிக்க வராங்கன்னு அர்த்தம். அதை போய் இத்தனை கோடியை விட்டுட்டு அவர் வந்து அரசியலுக்குள்ளே வராருன்னா முதல்ல அந்த எண்ணமே பாராட்டப்பட வேண்டியது. அதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வரலாம். இப்போ கூட சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் வந்து இந்த கில்லி படம் வந்து ஃபஸ்ட் டே கலெக்ஷனே ஒரு பத்து கோடி ரூபாய் ஆனதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் போய் மாலை போட்டு விஜய்க்கு நீங்கள் வந்து சினிமா விட்டு போகக்கூடாது, இதே மாதிரி அடிக்கடி படங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. நமக்கும் அந்த மாதிரி தான் விருப்பம் இருக்குது. இப்படி ஒரு மாஸ் ஹீரோ எதுக்கு சினிமாவை விட்டு போகணும், பட் சினிமாவை விட்டுட்டு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நம்ம எல்லாருமே மக்களாகிய நாம் எல்லாருமே அதை வரவேற்கணும். அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அரசியலுக்கு தேவை ஒரு தியாகம். அந்த தியாகம் இப்போதைக்கு அதோட விலை வந்து இரநூறு கோடியாக இருக்குது. அதனால் என்னைக்காவது நான் இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பாதிக்கும் போது நானும் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக தப் தப்பிச்சிட்டேன் நான். ஆக்சுவலாக நான் செய்ய வேண்டிய சினிமா நிறைய இருக்குது. நான் நினைக்கிறபடி ஒரு ஆறு மாதத்தில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிவிடுவேன். ஆனால் அது ஏதோ ஒரு காரணம், கிட்டத்தட்ட ஒரு நானே தயாரிப்பாளராக இருக்கிறதுனால அது ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடுது ஒரு படத்துக்கான இன்னொரு படத்துக்கான இடைவெளி. இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எனக்கு ரொம்ப நிறைவான ஒரு படம் அல்லது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான படமாக இரவு நிழல் அப்பவும் அப்படி தான் சொன்னேன், அப்படி தான் நினச்சேன். இப்போது இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு இந்த படம் அப்படி தான் தெரியுது. பட் இந்த படத்தில் ஒரு பதிமூணு சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரும் வந்து நான் ஒரு அவுட் சைடராக வந்து இந்த படத்தை பார்க்கும்போது நான் ரொம்ப ரசிக்கிறது மிகையில்லாத யதார்த்தத்துக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
யாருமே வந்து குழந்தைங்களை வழக்கமாக அதிகமாக நடிக்க வைப்பாங்க அப்படின்லாம் இல்லாமல் அவங்களே காமெடி பண்ணுறாங்க. இந்த படத்தில் வேறு யாருங்க காமெடி? மிஸ்டர் யோகி பாபு இருக்கார், ஒரு சில காட்சிகள் வராது. இருந்தால் கூட இந்த படத்தில் comedy, romance, action, thrilling, emotion அது எல்லாமே பண்ணுறது இந்த குழந்தைங்க. அது வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கான ஒரு படமாக அமைஞ்சதில் அந்த படத்தை பார்க்குற பெற்றோர்களோட மனநிலை என்னவாக இருக்கும், அல்லது அதை பார்க்குற குழந்தைங்களோட மனநிலை என்னவாக இருக்கும். இன்றைக்கி கூட நான் கற்பனை பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். அதோட ப்ரீமியர் ஷோ சத்யம் தேட்டரில் ஒரு ஆயிரம் பேர் வரவழைச்சி அந்த படத்தை பார்க்கும்போது, நான் இது வரைக்கும் அந்த சின்ன ஸ்க்ரீனில் தானே நம்ம பார்த்துட்ருக்கோம், அதனால் ஒரு நாளைக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ இரவு நிழலுக்கு வந்த மாதிரி இதுக்கு ஒரு வரவேற்பு வருமா? அப்படி ஏங்குது எல்லாருடைய மனசும் ஏங்குது, எல்லாரும் அதுக்காக தான் போராடுறாங்க. இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த நினைக்கிறது, என்னுடைய Radhakrishnan Parthiban யூடியூப் சேனல் கொஞ்சம் நிறைய Subscribe பண்ணி அதுக்கு வந்து நிறைய உறுப்பினர்கள் சேரணும். நான் எங்கே போனாலும் அதை சொல்கிறேன். இந்த என்னுடைய பேட்டியோட எண்டில் கூட அந்த கியூஆர் கோடு இருக்கும், அதுக்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய Facebook, ட்விட்டர் இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க இந்த படத்துக்குள்ளே இருக்கிற செய்திகள் நிறைய வரும். நிறைய படங்கள் வரும்போது அதுக்கு நடுவில் இந்த படம் வந்து என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். இப்போ பிப்ளி பிப்ளின்னு ஒரு சாங் வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அந்த சாங் வந்து இப்படி தான் வரும்னு எனக்கு தெரியும். அதனால் அந்த படத்துக்கு பின்னாடி நான் நான் என்ன எய்ம் பண்ணனோ அது நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு ஏழு பாடல்கள், இப்படிப்பட்ட ஒரு த்ரில்லிங் அட்வென்ச்சர் படத்துக்குள்ளே ஏழு பாடலை புகுத்துறதுன்றது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அதே கண்கள்னு ஒரு படம், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தில் ஒரு ஏழு பாட்டோ எட்டு பாட்டோ இருக்கும், அவ்வளோ ஹிட்டு. நம்மளால் இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமா நான் யோசிச்சது உண்டு. அந்த மாதிரி ஒரு ஏழு பாடல்கள், அது பயங்கர மிஸ்டர் இமானுடைய திறமையினாலையும் இன்வால்மெண்ட்னாலையும் அது ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க தெரியும். அப்புறம் அது வைரலாக போகிறதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுவும் நிறைய குழந்தைங்க அதுக்குள்ளே இருக்கும்போதும் எனக்கு பயங்கர நம்ம படத்தோட ரீச் வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருக்குன்ற ஒரு ஃபீலிங் வருது. அது இன்னும் அழகாக்குறது. இந்த படம் ரிலீஸ் வந்து மே மிடில் நடக்கும். நான் பார்த்துட்டு இருக்க படத்தை விட நீங்கள் பார்க்க போகிற படம் மிக சிறப்பான ஒரு படமாக இருக்கும். எனக்கு என்னுடைய லெவல் பெஸ்ட் ஒரு பிரமாதமான ஒரு ஒரு த்ரில்லர் நான் காட்டுவேன்னு எனக்கு தோணுது. அதே லா காலேஜில் நான் பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு பெண் சொன்னாங்க, இந்த படத்தை நீங்கள் என்னவா எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது ஒரு திசை திருப்பம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம், அதில் ஒரு ட்ரைலரில் ஒரு வசனம் இருக்குது. ஒரு பெண் குழந்தை சொல்கிறாங்க, பீரியட்ஸில் இருக்கும்போதும் நான்வெஜ் கொண்டு போகும்போதும் பேய் வருமா அப்படின்றாங்க. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இதை நீங்கள் உடைப்பீங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவன்ற ஒரு படத்தில் ஒரு பெண் வந்து அந்த பெரிய மனுஷன் ஆகிற ஒரு சீன் வச்சுருப்போம். அந்த சீனை வந்து நான் மறுத்து இந்த மாதிரிலாம் காட்சி வைக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் பேசுகிறது அந்த பெண்ணுக்கு வந்து என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த காட்சி. அப்படிப்பட்ட நீங்கள் இப்படி ஒரு வசனம் வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த வசனத்தை நீங்கள் பிரேக் பண்ணுவீங்கன்னு தோணுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த புத்திசாலித்தனத்தை மேடையில் கூப்பிட்டு நான் பாராட்டினேன். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு மாதம் நான் உங்களோட இந்த படம் சம்மந்தமாக நிறைய ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. இப்போது நான் நிறைய நிறைய கல்லூரிகளுக்கு போய் இந்த பிப்ளி சாங்கை பெர்ஃபார்ம் பண்ணுறோம். We are the டீன்ஸ்னு ஒரு சாங்கு விரைவில் அந்த பாட்டு வெளியாகும். வெளியானால் அந்த பாட்டு மறுபடியும் வைரலாக மாறுன்ற நம்பிக்கை இருக்குது. வேறு என்ன சொல்கிறது? ஆ நாளைக்கு வந்து நம்ம எல்லோரும் லைவில் போகலாமா அப்படின்னு தோணுது. நாளைக்கு போகலாமான்னா நாளைக்கு நாலரை ஆறு ராகு காலம், நல்ல ராகு காலத்தில் அது வந்து நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இது கீழே போடுறேன். ஃபேஸ்புக்கா, ட்விட்டரா, X தளமா அல்லது இன்ஸ்டாவா, எதில் நம்ம லைவில் போகிறோங்கிறதெல்லாம் நான் போடுறேன். பல நேரத்தில் நான் சொல்கிறது எனக்கு வந்து அதை கூடவே படிக்க முடிய மாட்டேங்குது. உங்களுடைய ஹாய் அதெல்லாம் படிக்க முடிய மாட்டேங்குது. நான் வேக வேகமாக பேசணும்னு நினைக்கிறேன், அல்லது உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறதுக்குள்ளே அடுத்த கேள்வி வந்துடுறதுனால அது ஒரு தடுமாற்றமாகவே இருக்குது ஒரு ஒருத்தரையும். மேபி கொஷின் ஷூட் பண்ணுறவங்க என்னுடைய ஒரு கேள்வியோட பதில் வரும்போது உங்களுடைய கேள்வி அதுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. இது ஏதாவது வகைப்படுத்திக்கலாம். இப்போதைக்கு ரொம்ப மகிழ்வாக, ரொம்ப நிறைவாக ஒரு சரியான விஷயத்தை நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த வருஷத்தோட மிக அதிகமான கலெக்ஷன் படங்களில் இந்த படமும் இருக்குன்ற அளவுக்கு நம்பிக்கை தானே வாழ்க்கை. Thank you.